கடவுளின் திட்டத்தை உள்வாங்கி அதை வலிமையோடு செயல்படுத்த அன்னையின் ஆலோசனைகள் நமக்கு தேவைப்படுகின்றன. கடவுளின் திட்டத்தை உள்வாங்கி அதை வலிமையோடு செயல்படுத்த அன்னையின் ஆலோசனைகள் நமக்கு தேவைப்படுகின்றன. இறை மனித இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பரிசுத்த பனிமய தாயினுடைய அன்பான பிள்ளைகளே, அன்னையினுடைய திருப்பெயரில் வாழ்த்துகளையும் ஜெபங்களையும் இறை ஆசிரையும் கூறிக்கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். மறையுரையை ஆரம்பிப்பதற்கு முன்பாக இரண்டு நல் ஆலோசனைகளை கணவன்மார்களுக்கு தெரிவித்துக் கொள்வதில் நான் விருப்பம் அடைகின்றேன். கணவன்மார்கள் தங்களுடைய வாழ்க்கையில் இரண்டு பேர்களை ரொம்ப நேரமாக முறைச்சி பார்க்க கூடாது என்று சொல்லப்படுகிறது. ஒன்று சூரியன். ரொம்ப நேரம் சூரியனை முறைச்சி பார்த்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் உங்கள் கண்கள் பாழாகும். இரண்டாவதாக உங்கள் மனைவி, உங்கள் மனைவிமார்களை நீங்கள் முறைச்சி பார்த்து கொண்டே இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கை பாழாகும். இரண்டாவது ஒரு நல்ல ஆலோசனை மீண்டும் கணவர்மார்களுக்கு தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஆண்களுடைய, குறிப்பாக திருமணமான ஆண்களுடைய வாழ்க்கை ஜம்முனி போகணும்னா அவர்களுடைய வாய் எப்பொழுதுமே இரண்டு வார்த்தைகளை தங்கள் மனைவி முன்னால் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். ஒன்று சரி மேடம், மற்றொன்று சாரி மேடம். இந்த இரண்டு வாக்கியங்கள் அல்லது வார்த்தைகள் உங்களுடைய நாவில் ஒலித்து கொண்டிருந்தது என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கை மிகவும் கத கச்சிதமாக மகிழ்ச்சியாக போய்கொண்டிருக்கும். அன்பானவர்களே, ஜமைக்கா நாட்டிலே காலிஸ் என்ற மன்னன் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றான். கிறிஸ்தவர்களுக்கு எதிரான ஒரு கொடுங்கோல் ஆட்சியானது அங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவை துன்புறுத்த வேண்டும் என்று சொல்லி எல்லா கிறிஸ்தவர்களையும் அவன் வற்புறுத்துகின்றான். யாரெல்லாம் கீழ்ப்படுகிறார்களோ அவர்கள் தப்பித்து பிழைத்துக் கொள்ளுகிறார்கள். ஆனால் யாரெல்லாம் அரசனுக்கு கீழ்ப்படியாமல் இயேசுவை போற்றி புகழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அனைவருமே காயப்படுகிறார்கள், துன்புறுத்தப்படுகின்றார்கள். அவ்வாறு காலிஸ் மன்னனுடைய படை வீரர்கள் தெருவீதிகளில் ரோந்து வருவது வழக்கம். யாராவது ஒருவரை பிடித்து இயேசு ஒழிக, காலிஸ் வாழ்க என்று சொல்ல வேண்டும்.
இந்த வாக்கியத்துக்கு முரணாக யாராவது சொன்னார்கள் என்றால், அதாவது இயேசு வாழ்க காலிஸ் ஒழிக என்று சொன்னார்கள் என்றால் கட்டாயம் துன்பமும் சாவும் அவர்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றன என்பதுதான் அவனுடைய கட்டளையாக இருந்தது. இவ்வாறு இந்த காலிஸ் மன்னனுடைய படை வீரர்கள் வீதிகளில் ரோந்து வந்து கொண்டிருந்த பொழுது ஒரு 12 வயது சிறுவன் விளையாடி கொண்டிருந்தான். கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத்தைச் சேர்ந்தவன். அவனை பிடித்து காலிசினுடைய படை வீரர்கள் கேட்டார்கள், காலிஸ் வாழ்க இயேசு ஒழிக என்று சொல் என்று சொன்னார்கள். ஆனால் அவன் சற்று சிந்தித்து பார்க்கிறான். தன்னுடைய தாய் சொல்லிக் கொடுத்ததெல்லாம் இயேசு வாழ்க இயேசு வாழ்க என்றுதான். முரணாக சொல்லுகிறார்கள் என்பதை உணர்ந்து அவன் மறுக்கிறான். அவனை அடிக்கிறார்கள் செவிட்டில், மீண்டும் கட்டாயப்படுத்துகிறார்கள். காலிஸ் வாழ்க இயேசு ஒழிக என்று சொல்ல சொல்லுகிறார்கள். ஆனால் அந்த சிறுவன் கேட்ட பாடில மீண்டும் அழுத்தம் திருத்தமாக இயேசு வாழ்க காலிஸ் ஒழிக என்று சொல்லுகிறான். நைய பிரம்படி கொடுக்கிறார்கள், சாட்டையில் அடிக்கிறார்கள், அவனை இழுத்து கொண்டு செல்லுகிறார்கள் அவனுடைய வீட்டுக்கு முன்னால். இதை பார்த்து கொண்டிருந்த ஒரு பெண்மணி அவருடைய தாயிடம் ஓடி வந்து சொல்லுகிறாள், அம்மா, உனது மகனை கொடுமைப்படுத்துகிறார்கள் அரசனுடைய படை வீரர்கள், இயேசுவை மறுதலிக்க வேண்டும் என்று. ஆனால் அவன் மூர்ச்சையாகி கிடக்கிறான் என்று அவர்கள் சொன்ன பொழுது தாய் உள்ளம் பதறி போய் ஓடி ஓடி வீட்டை விட்டு வெளியே வந்து பார்த்த பொழுது அந்த தாயினுடைய வீட்டுக்கு முன்னால் மூர்ச்சையாகி அந்த 12 வயது அவருடைய மகன் கிடந்தான். தண்ணீர் தெளித்து மடியில் வார்த்து வளர்த்து அவள் சொல்லுவாள், ஏறக்குறைய இந்த 7 மக்கபேருடைய மகன்களுக்கு அந்த தாய் ஊட்டிய வீரம் விசுவாசத்தை அப்படியே ஊட்டுகிறாள். மகனே, கருவறையில் இருந்த பொழுது எந்த விசுவாசத்தை உனக்கு ஊட்டினேனோ, என்னுடைய தாய்ப்பாலோடு உனக்கு எந்த விசுவாசத்தை ஊட்டினேனோ அதே விசுவாசத்தை தான் ரத்தம் உனது உடலில் சொட்டு சொட்டாக வெளிவந்து கொண்டிருக்கின்ற தருணத்தில் சொல்லுகிறேன். ஒரு பொழுதுமே இயேசுவை விட்டு பின்வாங்காதே, இயேசுவை மறுதலிக்காதே. உன்னுடைய இறுதி உயிர் மூச்சு இருக்கும் வரை இயேசு வாழ்க என்றுதான் சொல்ல வேண்டும் என்று அந்த தாய் நல்ல ஆலோசனையை தம் மகனின் மரண நேரத்தில் சொல்லி முடிக்கிறாள். தன்னுடைய உடலில் இருந்த அத்தனை உயிர் மூச்சையும் ஒரே மூச்சாக உள்வாங்கி வெளிக்கொணர்ந்து சொல்லுகிறான் அந்த 12 வயது சிறுவன், இயேசு வாழ்க காலிஸ் ஒழிக என்று சொல்லி உயிர் துறக்கிறான். மரண நேரத்திலும் அந்த தாயினுடைய ஒரு நல்ல ஆலோசனை, இறுதி வரை கத்தோலிக்க விசுவாசத்தை கடைபிடித்து அந்த விசுவாசத்திற்காக, அந்த இயேசுவுக்காக மரணத்தை கூட தழுவ வைத்தது என்று சொன்னால், அன்பானவர்களே, இந்த நல்ல ஆலோசனைகள் அது இறைவன் தருவதாக இருக்கலாம், இறைவனின் பணியாளர்கள் தருவதாக இருக்கலாம், இறைவனை பெற்றெடுத்த அந்த அன்னை தருவதாக இருக்கலாம், ஒரு பொழுதும் வீணாகாது. அது நம்மை உயர்த்தி பிடிக்க செய்கிறது, விசுவாசத்திலே நழுவாது வழுவாது நிலைத்திருக்க செய்கிறது, கிடைத்ததற்கரிய வெற்றி வாகையை நாம் பெற்றுக்கொள்ள செய்கிறது என்றால் அது மிகையாகாது. அன்பானவர்களே, விவிலியத்தில் இரண்டு நிகழ்வுகளை இந்த நல்ல ஆலோசனை கடைபிடிக்க தவறியவர்கள் என்ன கதி அடைந்தார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. முதலிலே 2 குறிப்பேடில 25ஆம் அதிகாரத்தில் ஒரு நிகழ்வை நாம் பார்க்கிறோம். யூதாவினுடைய மன்னனாக இருந்தவன் அமர்ச்சியா. இந்த அமர்ச்சியா யூத நாட்டினர் 3 லட்சம் பேரை தன்னோடு வைத்து கொண்டு ஒரு படையை எதிர்கொள்ள செல்லுகின்றான். இன்னும் அவனுக்கு படை வீரர்கள் தேவைப்படுகிறார்கள். எனவே வடநாட்டவராக இருக்கக்கூடிய இஸ்ராயேல் மக்களை, அங்கிருக்கவர்களை 1 லட்சம் பேரை 4000 கிலோ வெள்ளிக்கு விலைக்கு வாங்கி எதிர்படையை மேற்கொள்வதற்காக செல்லுகின்றான். அப்பொழுது கடவுளுடைய மனிதர் ஒருவர் சொல்லுகிறார், இந்த இஸ்ராயேல் மக்கள் நமக்கு வேண்டாம், ஏனெனில் இஸ்ராயலோடு கடவுள் இல்லை, யூதர்களோடு தான், யூதாவோடு தான் கடவுள் இருக்கின்றார். எனவே நீ அவர்களை எடுத்துக்கொண்டு சென்றாலும் கூட தோல்வி என்பது உனக்கு உறுதியாக இருக்கிறது. அவர்களை போகவிட சொல். ஏனெனில் ஆண்டவர் நினைத்தால் உதவி புரியவும் அவரால் முடியும், உன்னை வீழ்ச்சியுறவும் அவரால் செய்ய முடியும். என் வார்த்தைகளை ஆலோசனையாக கேட்டுக்கொள் என்று சொல்ல அமர்ச்சியாவும் அன்பானவர்களே சொல்லுவான், இவர்கள் 1 லட்சம் பேரை நான் அனுப்பினேன் என்றால் என்னுடைய 4000 கிலோ வெள்ளி என்ன ஆகும் என்று கேட்கின்ற பொழுது அந்த இறை மனிதர் சொல்லுவார், கடவுள் இதைவிட மிகுதியாக உனக்கு கொடுக்க வல்லவராக இருக்கின்றார். எனவே இஸ்ராயேல் இனத்தவரை வடநாட்டவரை போகச் சொல் என்று சொல்ல அவன் அந்த இஸ்ராயேல் மக்களை வீட்டுக்கு போக வைத்து விடுகிறான். பெருங்கோபத்தோடு இஸ்ராயலர் தங்களுடைய நாடு திரும்பினார்கள். அவ்வாறு போய்கொண்டிருக்கின்ற பொழுது இந்த யூத படையினர் உப்பு பள்ளத்தாக்கு எனும் இடத்துல சேயீர் இனத்தவர் 10,000 பேரை மலையிலிருந்து கீழே தள்ளி கொலை செய்கிறார்கள். ஆனால் மன்னனோ அமர்ச்சியாவோ சேயீர் இனத்தவர்களுடைய சிலைகளுக்கு வழிபாடு செலுத்திக் கொண்டிருந்தான். அப்பொழுது இறைமனிதர் சொல்லுவார், தன் இனத்தவரையே காக்க முடியாத சேயிரினத்து தெய்வத்துக்கு நீ ஏன் தூபமிட்டு கொண்டிருக்கிறாய்? உன் கடவுள் உனக்கு வெற்றி தந்திருக்கிறார், அவரை அல்லவா நீ வழிபட வேண்டும் என்று சொன்ன பொழுது அந்த அமர்ச்சியா மன்னன், யூதாவின் மன்னன் சொல்லுவான், அரசருக்கு ஆலோசகராக இருக்க உன்னை எவன் ஏற்படுத்தினான், அப்பாலே போ என்று அந்த இறை மனிதருடைய நல்ல ஆலோசனையை புறக்கணித்து துரத்தி விடுகின்றார். அப்பொழுது அந்த நல்ல ஆலோசனை வழங்கிய இறை மனிதர் சொல்லுவார், என் அறிவுரையை, என் ஆலோசனையை நீ புறக்கணித்தாய் அல்லவா, ஏற்றுக்கொள்ளவில்லை அல்லவா, எனவே இறைவன் உனக்கு முடிவுரை எழுதிவிட்டார், உனது சாவு நிச்சயிக்கப்பட்டு விட்டது என்று சொல்லிவிட்டு செல்லுகின்றார். அன்பானவர்களே, எனவே எதிரிகளின் கையில் அமர்ச்சியா மாட்டி கொலை செய்யப்பட்டான் என்பது 2 குறிப்பேடு 25ஆம் அதிகாரம் பதிவு செய்திருக்கிறது. இறைவனின் நல்ல ஆலோசனைகளை, அந்த நல்ல ஆலோசனைகள் இறை மனிதர்களாக வந்தால் அவர்கள் வழியாக வந்தாலும் சரி, இறை வாக்கினர்கள் வழியாக வந்தாலும் சரி, இறைவனை பெற்றெடுத்த தாய் வந்து வழியாக வந்தாலும் சரி, ஏற்றுக்கொண்டோம் என்றால் வாழ்வு, இல்லை என்றால் அமர்ச்சியாவை போல நமக்கு தாழ்வு என்றால் அதுதான் முற்றிலும் உண்மையாக இருக்கிறது. இரண்டாவது ஒரு விவிலிய நிகழ்வு உங்களுக்கு சுட்டிக்காட்ட வேண்டும் என்று சொன்னால் அன்பானவர்களே, எரேமியா இறைவாக்கினர் 28ஆம் அதிகாரத்தை நாம் பார்க்கிறோம். அங்கே ஆண்டவர் பாபிலோனை, தன்னுடைய நாட்டு மக்களை, தனக்கு கீழ்ப்படியாமல் தன்னை மறந்து மறுத்து வாழ்ந்த மக்களை தண்டிக்கக்கூடிய சம்மட்டியாக, தடியாக, கோலாக பயன்படுத்துகின்றார். எனவே எரேமியாவிடம் சொல்லுகிறார், 2 ஆண்டுகள் இந்த மக்கள் பாபிலோனுக்கு அடிமையாக சென்றுதான் ஆக வேண்டும். எனவே அடையாள முறையில இதை மக்களுக்கு அறிவிப்பதற்காக மரத்தாலான ஒரு நுகத்தடியை கழுத்தில் மாட்டிக்கொள், பார்க்கிறவர்கள் எல்லாருமே புரிந்து கொள்ளட்டும், இந்த மக்கள் அடிமையாக போகிறார்கள், எனவேதான் ஆண்டவர் எரேமியா வழியாக ஒரு அடையாளத்தை காட்டுகிறார் என்று சொல்ல, அனனியா என்ற ஒரு போலி இறைவாக்கினர் சொல்லுவார், கடவுள் எத்தனையோ கொள்ளை நோய்கள் வழியாக, எத்தனையோ வல்ல செயல்கள் வழியாக இந்த எதிரிகளை எல்லாம் வென்றிருக்கிறார். இதோ சில நிமிடங்களிலே இந்த பாபிலோனை அவரால் வெற்றி கொள்ள முடியும். எனவே 2 ஆண்டுகள் கழித்தல்ல, 2 நிமிடத்துக்குள் பாபிலோன் முடிவடைகிறது ஆண்டவரால் என்று அவன் போலி தீர்க்க தரிசனம் இறைவார்த்தை சொல்லி எரேமியாவுடைய கழுத்தில் இருந்த மர நுகத்தடியை உடைத்து எறிந்தான். அப்பொழுது எரேமியா சொல்லுவார், என் கழுத்திலிருந்து நீ மரநுகத்தடியை உடைத்தாய் அல்லவா, இது ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கழுத்திலே இரும்பு நுகத்தடியை அணிந்து கொண்டாய், சரியாக அடுத்த ஆண்டு நீ உயிரை இழப்பாய் என்று சொல்ல, அதே போல அனனியா என்ற போலி இறைவாக்கினர் அந்த ஆண்டிலே அந்த எரேமியா இறைவாக்கினர் சொன்னவாறு மாண்டான் என்பது தெளிவு. ஆக எரேமியா இறைவாக்கினர் என்ற இறை மனிதர் கடவுளின் ஆலோசனை சொன்ன பொழுது போலி இறைவாக்கினரான இந்த அனனியா ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த நல்ல ஆலோசனைக்கு செவி சாய்க்கிறதுனால் என்ன விளைவு என்பதை அவன் அடைந்தான் என்பதை இறைவார்த்தை நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அன்பானவர்களே, விவிலியத்தின் பக்கங்களை புரட்டி பார்க்கின்ற பொழுது கடவுளுடைய நல்ல ஆலோசனைகளை ஏற்றுக்கொண்டவர்களை பார்க்கிறோம். முதலில் ஆபிரகாம். ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்திற்காக ஆண்டவர் ஒரு நல்ல ஆலோசனை வழங்கினார். நீ உன் நாட்டையும் வீட்டையும் இனத்தையும் விட்டுவிட்டு நான் உனக்கு காட்ட போகிற நாட்டுக்கு போவாயாக என்ற நல்ல ஆலோசனையை ஆபிரகாம் ஏற்றுக்கொண்டார். சாமுவேல் இறைவாக்கினருடைய இதயம் சவுல் பக்கம் துடித்து கொண்டிருந்தாலும் கூட எழுந்து இந்த தாவீதை அரசனாக அருள் பொழிவு செய் என்று சொன்ன அந்த நல்ல ஆலோசனையை இறைவாக்கினராக இருந்த அந்த சாமுவேல் ஏற்று செயல்பட்டார் என்பதை பார்க்கிறோம். மழை பெய்யவில்லை, மழைக்கான சிறு அறிகுறி கூட இல்லை, நீ பெட்டகம் செய்ய வேண்டும் என்று கடவுள் கொடுத்த ஆலோசனையை நோவா மிக கச்சிதமாக மக்களின் நையாண்டிக்கு மத்தியிலே, ஏளனத்துக்கு மத்தியிலே மழை இல்லை, மழை இல்லாமல் ஒருவன் பெட்டகம் செய்து கொண்டிருக்கிறான் மூடன் என்று சொன்ன பொழுதும் கூட ஆண்டவருடைய நல்ல ஆலோசனைக்கு செவிமடுத்ததினால் காப்பாற்றப்பட்டவராக இருக்கின்றார். அன்னை மரியாளை பார்க்கிறோம். ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவீர் என்று கருத்தாங்குவதற்கு முன்னமே ஆண்டவர் கொடுத்த நல்ல ஆலோசனையை ஏற்றுக்கொண்டதினால் கடவுளையே தன் மகனாக அன்னை மரியாள் பெற்றெடுத்தார் என்று பார்க்கிறோம். யோசேப்பிடம் சொல்லுகிறார், குழந்தையையும் உன் மனைவியும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு போய் என்ற அந்த நல்ல ஆலோசனையை நள்ளிரவிலே எளிய வடிவமாகிய கனவில் சொன்னதனால் ஏற்றுக்கொண்டதினால் அன்று யோசேப்பும் குழந்தையும் அன்னை மரியாளும் ஏரோதனுடைய சாவு பிடியிலிருந்து மரண கண்ணியிலிருந்து தப்பித்துக் கொண்டார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். கடவுளின் நல்ல ஆலோசனை கேட்டதினால் ஆண்டவர் இயேசு உயிர் தெழுந்த பிற்பாடு கொர்நேலியுக்கு சொல்லுகிறார், எழுந்து இந்த சவுலுக்கு திருமுழுக்கு கொடும் என்று. அந்த கொடூரமான ஒரு மனிதனை, ஒரு கிறிஸ்தவத்தின் பகையாளியை, ஒரு கிறிஸ்தவர்களின் பாதகனை திருமுழுக்கு கொடுக்க சொன்ன பொழுதும் கூட அது ஆண்டவனின் ஆலோசனை, அது நல்ல ஆலோசனை, கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி கொர்நேலியு அந்த சவுலுக்கு இரத்த கறை கூட அங்கே காயவில்லை. இரத்த வாடை, கிறிஸ்தவர்களின் இரத்த வாடை கூட, ஸ்தேவானின் கொலை செய்யப்பட்ட அந்த இரத்த வாடை கூட அங்கு தீரவில்லை. அங்கே திருமுழுக்கு கொடுத்தார் கொர்நேலியு. ஏனென்றால் ஆண்டவருடைய நல்ல ஆலோசனை அவர் ஏறெடுத்து பார்க்கின்றார். பவுல் ஒரு சில மக்கள் மத்தியிலே பயப்பட்டார். எதிர்ப்புகள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன, மரணம் ஒருவேளை நிகழ்ந்து விடுமோ என்று பயந்து நின்ற பொழுது உயிர்த்த ஆண்டவர் இயேசு அவருக்கு ஆலோசனை கொடுத்தார். அஞ்சாதே, போதித்துக் கொண்டே இரு, நான் உன்னோடு இருக்கிறேன், எவனும் உனக்கு தீங்கிழைக்க மாட்டான் என்ற அந்த நல்ல ஆலோசனை தான் அவரது இறைபணியை, திருத்தூது பயணத்தை தொடர்ந்து நீடித்து கொண்டிருக்க செய்தது என்றால் அது மிகையாகாது. பேதுருவை பொறுத்தவரையில இந்த யூதர்கள் தான் கடவுளின் பிள்ளைகள், யூதர்கள் தான் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நானும் ஒரு யூதன் என்ற முறையிலே யூதர்களுடைய வீட்டுக்கு தான் போவேன், யூதர்களோடு தான் உணவருந்துவேன் என்று சொன்ன பொழுது அந்த மனநிலை தான் சரியானது என்று இருந்த பொழுது ஆண்டவர் அவருக்கு காட்சியிலே சொல்லுவார், கடவுள் தூயது என்று சொன்னதை நீ தீட்டி தீயது என்று சொல்லாதே என்று சொல்ல எல்லா புறவினத்தாரையும் அவர் இறை மக்களாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம், மெச்சூரிட்டி, ஓபன் மைண்ட், திறந்த மனநிலை ஆண்டவருடைய நல்ல ஆலோசனையால் பேதுரு பெற்றுக்கொண்டது என்று சொன்னால் அது மிகையாகாது. அதே வேளையிலே ஆண்டவருடைய ஆலோசனையை மறுத்தவர்களும் உண்டு, எதிர்த்தவர்களும் உண்டு என்று பார்க்கிறோம். ஆதாம் ஏவாளிடம் ஆண்டவர் ஒரு நல்ல ஆலோசனை கொடுத்தார். என்ப வனத்திலே மகிழ்ந்திருக்கிறீர்களே, நிறைவாக இருக்கிறீர்களே, தொடர்ந்து இருக்க வேண்டும் என்றால், தொடர்ந்து நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றால், தொடர்ந்து நீங்கள் நிறைவாக வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த மரத்தின் கனியை மட்டும் உண்ணாதீர்கள் என்று சொன்ன அந்த நல்ல ஆலோசனையை நம் தொடக்க பெற்றோர்கள் மறுத்தார்கள், எதிர்த்தார்கள், மீறி சென்றார்கள் என்பது இறைவார்த்தை நமக்கு கற்றுத்தருகிறது. காயினை பார்த்து ஆண்டவர் அவன் ஆசீர்வதிக்கப்படுவதற்காக ஒரு நல்ல ஆலோசனை கொடுத்தார். அந்த ஆலோசனை என்ன? நீ நல்லது செய்தாய் என்றால் உயர்வடைவாய் அல்லவா என்று அந்த ஆலோசனையை அவன் மீறி தொடர்ந்து தன்னுடைய தம்பியை கொலை செய்து நன்மைக்கு பதிலாக தீமை செய்தானே, சாபத்தை பெற்றுக் கொண்டானே, அனாதையாக அங்குமிங்கும் அலைக்கழிக்கப்பட்டானே. காரணம், ஆண்டவர் கொடுத்த நல்ல ஆலோசனையை காயின் மறுத்தான் என்பதை நாம் பார்க்கிறோம். அன்னை மரியாவை பற்றி புனித அன்னை தெரசா ஒரு நல்ல ஆலோசனை வழங்கியிருக்கிறார் பாருங்கள். நீங்கள் புண்ணியவாளன்புரம் இந்த புனித அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்தினுடைய வலது பக்கத்தில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த அன்னையினுடைய புகைப்படத்துக்கு கீழே இந்த வார்த்தைகள் எழுதப்பட்டிருக்கும். அன்னை தெரசா சொல்லுகிறார், உன்னால் முடியாத தருணத்தில், துன்பத்தின் மிகுதியான தருணத்தில் தவித்து கொண்டிருக்கிறாய் என்று வைத்துக்கொள். அப்பொழுது மாதாவை பார்த்து, அம்மா தயம் காட்டுவாயாக, தயவு காட்டுவாயாக, இரக்கம் காட்டுவாயாக என்று நீ உண்மையோடு சொன்னாய் என்றால் இந்த மன்றாட்டு புறக்கணிக்கப்பட்டதாக எனக்கு ஞாபகமே இல்லை என்று சொல்லுகிறார் என்றால், அன்னை மரியாவை பற்றி கூறப்பட்ட இந்த நல்ல ஆலோசனை உள்ளத்தில் இருத்தி வாழ நாம் அழைக்கப்படுகிறோம். எந்தெந்த தேவைகளிலெல்லாம், எந்தெந்த துன்பங்களிலெல்லாம் மாதாவே இரக்கமாயிரும், எனக்கு தயவு காட்டும், எனக்கு துணையா வரும் என்றால் அன்னைக்கு அதை விட ஒரு பெரிய காரியம், நமக்கு துணை நிற்பதை விட பெரிய காரியம், நமக்கு உதவி செய்வதை விட முக்கியமான காரியம் இல்லை என்பதை தான் புனித அன்னை தெரசா நமக்கு சுட்டி காட்டிருக்கின்றார். அன்னை நமக்கு இறைவார்த்தை வழியாக தந்த முதல் ஆலோசனை என்று பார்த்தோம் என்றால் அன்பானவர்களே, கபிரியேல் வானதூதர் அங்கே சொல்லுகின்ற பொழுது கடவுளால் முடியாதது ஒன்றுமில்லை என்று சொல்லுகின்றார். அன்னை உடனடியாக இதோ ஆண்டவருடைய அடிமை என்று தன்னுடைய தாழ்ச்சி வழியாக, கீழ்ப்படிதல் வழியாக, கடவுளுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பதன் வழியாக முதல் ஆலோசனை நமக்கு தருகிறாள். கடவுளுக்கு கீழ்ப்படியுங்கள், கடவுள் சொல்வதை நம்புங்கள். அது நம்பிக்கைக்கு அப்பாற்பட்டாக இருந்தாலும், ஹோப் எகென்ஸ்ட் the hopeless ஆக இருந்தாலும் அது கட்டாயம் நிறைவேறும். ஏனெனில் அவர் கடவுள் என்ற ஒரு நல்ல ஆலோசனை தந்திருக்கின்றார். கடவுள் சொன்னார் என்றால், கடவுளை நம்பினோம் என்றால், கடவுள் நினைத்தார் என்றால் எல்லாம் கூடும் என்ற நல்ல ஆலோசனையை முதலில் நமக்கு தந்தவர் அன்னை மரியாவாக விவிலியத்தில் நாம் பார்க்கிறோம். அன்னை தந்த இரண்டாவது ஆலோசனை என்று பார்த்தோம் என்றால், பந்தி பரிமாறக்கூடியவர்களிடம் யோவான் நற்செய்தியில 2ஆம் அதிகாரத்தில் கானா ஒரு திருமணத்தில் அவர் சொல்வதை போல செய்யுங்கள். இதுதான் அன்னை நமக்கு தந்த மிக அருமையான ஒரு ஆலோசனை. கடவுள் சொன்னது என்னதாக இருந்தாலும் பரவாயில்லை, எப்படிப்பட்டதாக இருந்தாலும் பரவாயில்லை, இழப்பாக இருந்தாலும் பரவாயில்லை, இறப்பாக இருந்தாலும் பரவாயில்லை, உயர்வாக இருந்தாலும் பரவாயில்லை, தாழ்வாக இருந்தாலும் பரவாயில்லை, செய்து முடியுங்கள், செய்து முடியுங்கள், நழுவ விட்டு விடாதீர்கள். இதுதான் அன்னை நமக்காக தந்த விவிலியத்தில் இரண்டாவது நல் ஆலோசனையாக இருக்கின்றன. வரலாற்றின் பக்கங்களை புரட்டி பார்த்தோம் என்றால் அன்னை சில இடங்களில் நல்ல ஆலோசனைகளை காட்சிகள் வழியாக நமக்கு தந்திருக்கின்றார். முதலிலே பார்க்கிறோம், கிபி 40வது ஆண்டில ஜனவரி 2வது தேதியிலே பெரிய யாக்கோபு என்ற அந்த முதல் திருத்தூதர் மறைசாட்சியாக மாறுவதற்கு முன்னால் ஸ்பெயின் நாட்டிலே சரகோஷா என்னும் இடத்துல எப்ரோ என்ற ஆற்றங்கரையோரம் சோர்ந்து காணப்படுகிறார்.
தளர்ச்சியோடு காணப்படுகிறார், மனம் உடைந்து காணப்படுகிறார். காரணம், தான் அறிவித்த நற்செய்தி அந்த மக்கள் கேட்டு கிறிஸ்தவர்களாக மாறவில்லை. தனது இறைபணி, தனது திருத்தூது பணி, தனது நற்செய்தி பணி அங்கே தோல்வியை சந்தித்து விட்டதே என்று இருக்கின்ற பொழுது பாலஸ்தீனத்தில் இருந்த அன்னை காட்சியிலே ஸ்பெயினுக்கு வருகின்றார். அந்த ஆற்றங்கரை ஓரம் வருகின்ற ஒரு தூணில நிற்கின்ற, அந்த தூணில நின்று காட்சி கொடுத்து சொல்லுகின்றார், மகனே, கிறிஸ்தவர்களாக இவர்கள் எல்லாருமே மாறுவார்கள். இதைவிட பன்மடங்கு அவர்கள் விசுவாசத்தில் ஊறி நிற்பார்கள். அன்பானவர்களே, அதற்கு அன்னை சொன்ன அந்த அருமையான உருவகம் என்ன? எந்த தூணில் நான் இருக்கிறேனோ அந்த தூண் எவ்வளவு வலிமையாக இருக்கிறதோ, அந்த தூண் எவ்வளவுக்கு உறுதியாக இருக்கிறதோ, அதே போல வலிமையாக, அதே போல உறுதியாக கத்தோலிக்க விசுவாசத்துல இந்த மக்களால் உடைந்திருக்கிறாயே, இந்த மக்களால் நீ மனம் உடைந்திருக்கிறாயே, சோர்ந்திருக்கிறாயே, அந்த மக்கள் நிலைத்து நிற்பார்கள் மகனே என்று சொன்னார். ஸ்பெயின் கிறிஸ்தவ நாடாக மாறியது. ஸ்பானியர்கள் அன்னையை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். அன்னையினுடைய சரகோஷா என்ற காட்சி வழியாக அந்த திருத்தூதர் பெரிய யாக்கோபு கொடுத்த நல்ல ஆலோசனை தான் அவரை தூக்கி பிடித்தது என்றால் மிகையாகாது. குவாதுலூபே என்னும் இடத்துல அன்னை ஜான் டியாகோ என்ற ஒரு சாதாரண பரம ஏழையிடம் ஒரு திட்டத்தை ஆயரிடம் போய் சொல்லி இந்த இடத்தில் அன்னைக்கு ஆலயம் கட்ட வேண்டும் என்று சொன்ன பொழுது இந்த ஏழை போய் சொல்லுகிறான். ஆயர் அவனை சீரியஸாக எடுத்துக்கொள்ளவில்லை. அப்பொழுது இந்த ஜான் டியாகோ நினைக்கிறான், பணக்காரர்கள் படித்தவர்கள் சொன்னால் இந்த ஆயர் நம்புவார் என்று நினைத்து அம்மா அந்த அன்னை காட்சி கொடுத்த பொழுது, என்னை விட்டுவிடுங்கள், நான் படிக்காதவன், நான் பாமரன், நான் ஏழை, ஒருவேளை படித்தவரையும் பணக்காரையும் அந்தஸ்துள்ளவர்களையும் சொல்லி அனுப்புங்கள், அந்த ஆயர் கேட்பார் அம்மா, என்னை விட்டுவிடுங்கள் என்று பின்வாங்குகிறார். அன்னை சொல்லுகிறார், உன்னை வைத்துதான் எனது திட்டம் நிறைவேறும், உன்னை வைத்துதான் எனது திட்டம் நிறைவேறும் என்ற ஒரு நல்ல ஆலோசனை. அதாவது அன்னை பொறுத்தவரையிலே பணக்காரன் என்பது என்று இல்லை, ஏழை என்று இல்லை. அவர் யார் அன்பு செய்கிறாரோ, யார் அன்னை அன்பு செய்கிறார்களோ அவர்களை உயர்த்துகிறார். அவர்களை தன் திட்டத்தை செயல்படுத்த அருமையான பணியாளர்களாக, கருவிகளாக பயன்படுத்துகிறார் என்பதை ஜான் டியாகோ வழியாக ஒரு ஆலோசனை நமக்கு தந்துவிட்டு செல்கின்றார். அன்பானவர்களே, அன்னை காட்சி கொடுத்த அந்த காலகட்டத்தில் அமெரிக்காவிலே 2 லட்சம் கிறிஸ்தவர்கள் கத்தோலிக்க மறை விட்டு விலகி சென்றார்கள். அதே ஆண்டில் ஆப்பிரிக்காவில 20 லட்சம் பேர் கிறிஸ்தவர்களாக மாறினார்கள், குவாதலூபை காட்சி என்ற ஒரே காரணத்திற்காக. இந்தியாவில 60 லட்சம் பேர் கிறிஸ்தவர்களாக மாறினார்கள். அப்படி என்றால் ஒரு பக்கம் கிறிஸ்தவத்தை விட்டு செல்லுகின்ற பொழுது மீண்டும் மீண்டும் கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பது யார்? அன்னை மீது கொண்ட நம்பிக்கை, அன்னையினுடைய உழைப்பு, அன்னையினுடைய காட்சி என்றால் அன்னை கிறிஸ்தவர்களின் தாயாக, அன்னை கிறிஸ்தவர்களை உருவாக்கும் தாயாக, அன்னை கிறிஸ்தவர்களை பராமரிக்கும் பாதுகாக்கும் தாயாக இருக்கிறார் என்ற ஆலோசனையை குவாதலூபை காட்சியிலே விட்டு சென்றவராக இருக்கின்றார். புனித டாமினிக் மிகச்சிறந்த மறையுரையாளர், மிகச்சிறந்த மறையுரையாளர், மணி குரல் கொண்டவராக இருக்கிறார், வெண்கல குரல் கொண்டு போதிக்கக்கூடியவராக இருக்கிறார். ஆனால் அவருக்கு மிகப்பெரிய தோல்வி. அவர் மறையுரையாற்றுகின்ற பொழுது ஆலயம் காலிடமாக இருக்கிறது. அந்த நேரத்தில் அழுது புலம்புகின்றார், என் மறையுரை கேட்க யாரும் இல்லையா? இந்த கிறிஸ்தவத்தை தழுவ யாரும் இல்லையா? திருப்பலிக்கு வர யாரும் இல்லையா என்று மன வெதும்பு பொழுது அன்னை சொல்லுவா, உன் மணிக்குரல் முக்கியம் அல்ல, உன் வெண்கல குரல் முக்கியம் அல்ல, உன்னுடைய இடிகுரல் முக்கியம் அல்ல, ஜெபமாலை தான் முக்கியம். எனவேதான் அன்பானவர்களே, திருப்பலிக்கு முன்னால் ஜெபமாலை ஜெபிக்கப்படுகிறது என்றால் அது பங்கு தந்தையினுடைய திட்டம் அல்ல, பங்கினுடைய திட்டம் அல்ல, அன்னையினுடைய திட்டம். எனவேதான் சாமிநாதர் சொல்லுகின்றார், நீ ஜெபமாலையை ஜெபிக்க சொல், ஆலயத்தில் கூட்டம் வரும், உன்னுடைய மறையுரை குண்டு தொலைப்பது போல மக்களின் உள்ளங்களை தொலைக்கும் பார் என்று சொல்லிவிட்டு ஜெபமாலை ஜெபிக்க சொன்னார். அன்பானவர்களே, ஆலயம் இறை மக்களால் நிரம்பியது, அவருடைய மறையுரை எடுபட்டது. அந்த திருப்பலியிலே அந்த ஊர் முழுவதுமே பங்கெடுத்தார்கள் என்று சொன்னால் ஜெபமாலையை ஜெபிக்க சொன்ன நல்ல ஆலோசனையை அந்த தாய் அங்கே புனித டாமினிக் என்ற சாமிநாதருக்கு கொடுத்து விட்டு சென்றிருக்கின்றார் என்றால் மிகையாகாது. அன்பானவர்களே, ஆலோசனைகள் எல்லாருமே தந்து கொண்டிருக்கிறார்கள். அவையெல்லாம் நல்ல ஆலோசனைகளா? அவையெல்லாம் இறைவனை மகிமைப்படுத்தக்கூடியவைகளா? அவையெல்லாம் இறைவனின் விருப்பத்தை நிறைவேற்றக்கூடியவைகளா? அவையெல்லாம் அன்னையிடம் அழைத்து வரக்கூடியவைகளா? அவையெல்லாம் அன்னையினுடைய புகழை பறைசாற்றக்கூடியவைகளா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த நல்ல ஆலோசனை இறை மனிதர்கள் வழியா வந்தாலும் சரி, அரை இறை வாக்கினர்கள் வழியா வந்தாலும் சரி, இறைவனை பெற்றெடுத்த அன்னை வழியா வந்தாலும் சரி, செவிசாய்க்க வேண்டும், கீழ்ப்படிய வேண்டும், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் இன்று நல்ல ஆலோசனை தாயாக புனித பனிமய அன்னை நமக்கு தருகிறாள். அன்னையினுடைய ஆசீர்வாதம் நமது உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஆமென்.